அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று பதினைஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பவுர்னமி நேர காலை நேர வழிபாடாக உளுந்தூர்பேட்டை வட்டம் ஏ குமாரமங்கலம் காந்தி நகரைச் சேர்ந்த ஞானசுந்தரி அம்மா, திருமதி ஞானசுந்தரி அம்மா அவர்களுடைய உபயமாக அருட்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் ஜீவகாருண்ய அருளமுது குழுவில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.